விளக்கு புடிச்ச மாமா பயலே.
அந்த தமிழக வெற்றி வெட்டு கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கூத்தாடி நடிகர் விஜய் 6 மணிக்கு மேல தண்ணியும் பொண்ணு ரெண்டு வேணும் விஜய்க்கு. ஜல்சா மன்னன். ஏன்னா லூசு திருஷா வேண்டியதெல்லாம் தூக்குற அவன் கொள்ளடிக்குது கொள்ளடி என்னடா கொள்ளடிக்கிற உன்னால என்னடா சாட்சிக்குது நீ என்ன விளக்கு பிடிச்சி பாத்தியாடா? குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு பனை ஒரு பங்களால 6 மணிக்கு மேல ஒரு முடிவு கட்ட வேணாவா? இவன் கேக்குறான். அங்க எதிர சின்ன சின்ன பசங்க அதுல என்ன தெரியும்? அதுல ஓட்டுரிமை கூட இல்ல. அந்த பஸ்ஸுக்குள்ள ஒரு சின்ன ரூம் இருக்குது.
ஐயா பேசுறத பார்த்தாலே திமுகவோட தரம் தெரியுது. நம்ம தளபதி முதலமைச்சரை அங்கிள்னு சொன்னது தவறா சித்தரிக்கப்பட்டது. இப்போ திமுகவோட பேச்சாளர் குடியாத்தம் குமரன் அவர்கள் எவ்வளவு நாகரிகமா பேசுறாரு. அவருக்கு நாம நாகரிகமா பதில் சொல்லணும்ல. திமுக போட்ட எலும்ப கவ்விக்கொண்டு இப்படி அநாகரிகமாக பேசும் சில்லற பயலே, விளக்கு பிடிச்ச மாமா பயலே, எங்க தளபதியை பத்தி பேச தரங்கெட்ட தற்குறி உனக்கு என்ன தகுதி இருக்கு? அப்படியெல்லாம் நாங்க பேச மாட்டோம். தவெகவினர் அரசியல் மாண்பை மீறுபவர்கள் அல்ல. உங்களுக்கு பதில் சொல்ல நீங்க சொன்ன மாதிரியே தவெகவின் ஓட்டுரிமை இல்லாத தொண்டர்களே போதும். தோழர்களே, கமெண்ட் செக்ஷன் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. உங்களால எவ்வளவு புகழ்ந்து சொல்ல முடியுமோ அவ்வளவு தூய வார்த்தைகள் பயன்படுத்தி பதில் சொல்லுங்க.